ஓகே நண்பா, என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸு சரிங்களா? இது வந்து உங்களுக்கு தேவைப்படும், பயன்ஃபுல்லாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா இதை எடுத்துக்கோங்க. சரி, என்னால் முடிஞ்ச ஒரு ஸ்மால் டிப்ஸு. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம ஏன்னு வச்சுக்கலாம், இதை வந்து பின்னு வச்சுக்கலாம், இதை வந்து சின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இது வந்து ஆவரேஜ், இது வந்து உங்களோட பார்டர் டைமிங். நான் பார்டர் டைமிங்ல வந்தால் போதும் அப்படிங்கிறவங்க இந்த பியை சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நான் பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னா சியை சூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இதை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஏ எடுத்துக்கலாம். சரியா? ஏல வந்து உங்களுக்கு வந்து மூணு செட்டு. சரியா? இது வந்து ஃபர்ஸ்ட் செட்டு, இது செகண்ட் செட்டு, இது தேர்ட் செட்டு, அடுத்து இது ஃபைனல் லேப்ஸ். சரிங்களா? இது ஃபைனல் லேப்ஸ். சரிங்களா? இப்போ ஏ செட்ல, அதாவது ஏல நம்ம ஃபர்ஸ்ட் செட் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது வந்து ஃபர்ஸ்ட் செட்டு அப்படின்னா நீங்க வந்து ஃபோர் லேப்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். சரியா? செகண்ட் செட்டு அப்படின்னா நீங்க எயிட் லேப்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். தேர்ட் செட் அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் மினிட்ஸ்ல நீங்க தேர்ட் செட்டு கம்ப்ளீட் பண்ணிருக்கணும்னு அர்த்தம். சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு செவன் மினிட் வருது, வாட்ச்ல வந்து செவன் மினிட் வருது, கரெக்டா செவன் மினிட் வருது அப்படின்னா நீங்க வந்து கரெக்டா ஒரு செட்டு முடிச்சிருக்கீங்க, நாலு லேப்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். சரியா? வேற எக்ஸாம்பிள் ரெண்டாவது வந்து நீங்க உங்களுக்கு வந்து பதினாலு நிமிஷம், அதாவது கரெக்டா வராது, பதினாலு அஞ்சு, பதினாலு பத்து, அல்லது பதிமூணு ஐம்பது, பதிமூணு ஐம்பத்தஞ்சு அந்த மாதிரி வருது அப்படின்னா நீங்க எயிட் லேப்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். சரியா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா twenty one, twenty one ten, twenty one twenty. சரிங்களா? அதே மாதிரி twenty fifty, twenty fifty five அந்த மாதிரி வந்தீங்கன்னா நீங்க தேர்ட் செட் கம்ப்ளீட் பண்ணிக்க பன்னெண்டு லேப்ஸ் முடிஞ்சிட்டு. சரிங்களா? லாஸ்ட் ஃபைனலா ஒரு லேப்ஸ் இருக்குன்னு அர்த்தம். இல்ல ப்ரோ எனக்கு இன்னும் சரியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகல அப்படின்னா இது நீங்க ஃபர்ஸ்ட் வந்து இது ஏ சூஸ் பண்ணிட்டீங்க, ஏ சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது கரெக்டா ஃபர்ஸ்ட் நீங்க நல்லா மக்கப் பண்ணணும். சரியா? ஃபர்ஸ்ட் நல்லா இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இதை மனப்பாடம் பண்ணா மட்டும் போதாது, கரெக்டா இதை படி நீங்க ஃபாலோ பண்ணி ஓடணும். சரியா? ஸ்டாப் வாட்ச் வச்சிருக்கீங்க, இங்கதான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் லேப்ல நீங்க வந்து வாட்சை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. சரியா? ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு ரவுண்டு முடிக்க போறீங்க. ஒரு ரவுண்டு முடிக்கும் போது வாட்சை பாக்கீங்க. சரியா? நம்ம நம்ம டார்கெட் என்ன, ஃபர்ஸ்ட் லேப்ல வந்து ஒரு நிமிஷம் நாற்பத்தஞ்சு செகண்ட்ல கம்ப்ளீட் பண்ணணும். சரிங்களா? உங்களுக்கு வந்து அங்க டைமிங் வந்து ஒண்ணு நாற்பது வரலாம், ஒண்ணு நாற்பத்தொன்னு வரலாம், ஒண்ணு நாற்பத்தி ரெண்டு வரலாம். சரியா? அப்படின்னா நீங்க அடுத்த லேப்ஸ் மூணு முப்பதுக்குள்ள கம்ப்ளீட் பண்ணணும். சரியா? அப்போ அடுத்த லேப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து மூணு முப்பத்தி மூணு வரலாம், த்ரீ தேர்ட்டி ஃபைவ் வரலாம், த்ரீ தேர்ட்டி சிக்ஸ் வரலாம். அப்படின்னா நீங்க உங்க பேஸை விட டைமிங் அதிகமா எடுத்துக்கிறீங்க. அப்போ நம்ம இன்னும் லைட்டா ஸ்பேஸை ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணணும். சரியா? ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி அடுத்து மூணாம் லேப்ஸ் அஞ்சு நிமிஷம் பதினஞ்சு செகண்ட் வருதா? சரியா? இல்ல அஞ்சு இருபது வரலாம், அஞ்சு பத்து வரலாம். ஆனா அந்த அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் முன்ன பின்ன இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? அடுத்து ஃபோர்த் லேப்ஸ் ஏழு நிமிஷத்துக்குள்ள கம்ப்ளீட் பண்ணணும். சரியா? ஒரு செட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, ஒரு செட்டு முடிஞ்சிட்டுப்பா. சரியா? நாலு லேப்ஸ் முடிஞ்சிட்டுப்பா. சரியா? ஒரு செட்டு முடிஞ்சிட்டா இன்னும் அடுத்து உங்களுக்கு ரெண்டு செட்டு தான் இருக்கு. அடுத்து ஃபைனல் லேப்ஸ். சரியா? ஒன்பது லேப்ஸ் தான் இருக்கு. ஒரு செட்டு ஏழு நிமிஷத்துக்குள்ள வருதா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். ஒரு செட்னா உங்களுக்கு வந்து ஏழு அஞ்சு வரலாம், ஏழு பத்து வரலாம், ஆறு ஐம்பது வரலாம், ஆறு ஐம்பத்தஞ்சு வரலாம், ஆறு ஐம்பத்தெட்டு வரலாம், ஆறு ஐம்பத்தொன்பது கூட வரலாம். அந்த மாதிரி ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் கூடயே வரலாம், குறைய வரலாம், அது மேட்டர் இல்லை. சரியா? இப்போ வந்து ஏழு நிமிஷம் வருதா, நீங்க நாலு லேப்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்து அஞ்சாவது லேப்ஸ் ஓட ஸ்டார்ட் பண்றீங்க. அஞ்சாவது லேப்ஸ் முடிக்கும் போது அந்த இது இருக்குல்ல, உங்களுக்கு வந்து கீழே மேட் போட்டுருப்பாங்களா, அந்த மேட்டை நீங்க தாண்டணும்னு பார்க்கணும். அஞ்சு லேப்ஸ் முடிச்சா நம்ம டைமிங் என்ன வருது அப்படின்னு பார்க்கணும். சரியா? எட்டு நாற்பத்தஞ்சு வருதா அப்படின்னு பார்க்கணும். சரியா? எட்டு நாற்பத்தஞ்சு வரலாம், எட்டு ஐம்பது வரலாம், எட்டு நாற்பது வரலாம், எட்டு முப்பத்தஞ்சு வரலாம். சரிங்களா? அதாவது எட்டு நாற்பது எட்டு முப்பத்தஞ்சு வருதா நீங்க பேஸ் வந்து கொஞ்சம் ஸ்பீடா போறீங்க. அதே மெயின்டைன் பண்ண ஸ்டாமினா இருந்தா மெயின்டைன் பண்ணிக்கலாம். சரியா? இல்லைன்னா கொஞ்சம் ஸ்லோ பண்ண முடிஞ்சா ஸ்லோ பண்ணிக்கலாம். சரியா? இல்ல எட்டு நாற்பத்தஞ்சு மேல வருது, இல்ல எனக்கு எட்டு ஐம்பது வருது, எட்டு ஐம்பத்தஞ்சு வருது, ஒன்பது நிமிஷம் வருதுன்னா நீங்க வந்து ஸ்லோவா போறீங்க. சரிங்களா? அடுத்த லேப்ஸ் வந்து பத்து முப்பது கிலோ முடிக்கிற அளவுக்கு உங்க டைமிங் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீட் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ண முடிஞ்சா இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? அதாவது இந்த டைமிங்கே நீங்க டேலி பண்ணணும். இல்ல இதான் பேஸ் மெயின்டைன் பண்றதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ரிப்பிடேஷன் இருபது ஃபோர் ஹண்ட்ரட் ஒன்றும் என்ன பேஸ்ல ஒன்றும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் பதினஞ்சு செகண்ட், ஒரு நிமிஷம் பதினஞ்சுல இருந்து ஒரு நிமிஷம் பதினெட்டு வரை நான் ஓடிக்கலாம். சரியா? எனக்கு வந்து முதல் லேப்ஸ் வந்து ஒன்று பதினஞ்சு வரும், ரெண்டாவது ஒன்று பதினாறு வரும், மூணாவது ஒன்று பதினெட்டு வரும், நாலாவது ஒன்று இருபது வரும். ஒன்று இருபதுக்கு மேல போகக்கூடாது. ஒன்று இருபது வருதுன்னா ஐயோ நம்ம ஸ்லோவா போறோம், அடுத்த லேப்ஸ் ஒன்று பதினஞ்சு ஒன்றும், ஒன்று பதினாறு ஒன்றும், அந்த மாதிரி பேஸை வந்து அந்த லேப்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணி ஓடணும். சரிங்களா? ஒரு லேப்ஸ் வந்து ஒன்று பன்னெண்டு வரும். சரியா? அப்போ ஒன்று பன்னெண்டு போகுதுன்னா ஐயோ நம்ம ஸ்பீடா போறோம், பேஸை கம்மி பண்ணணும். அப்போ ஒன்று பதினஞ்சு கொண்டு வரும். ஒன்று பதினெட்டு வருதுன்னா ஐயோ நம்ம ஸ்பீடா ஸ்லோவா போறோம், ஒன்று பேஸை என்கேஜ் பண்ணணும். அந்த மாதிரி பேஸை மெயின்டைன் பண்ணி ஓடுறது. ஒவ்வொரு லேப்ஸும் வந்து நீங்க என்ன பேஸ்ல மெயின்டைன் பண்றீங்களோ அதான் உங்க டார்கெட். சரியா? ஃபர்ஸ்ட் லேப் ஒன்று நாற்பத்தஞ்சு கிலோ முடிக்கணும், second lap three thirty, third lap five fifteen, fourth lap seven. சரியா? ஃபோர் நாலு லேப்ஸும் முடிச்சிங்க அப்படின்னா அது ஒரு செட்டு, ஒரு செட்டு கம்ப்ளீட்டட். அடுத்து உங்களுக்கு இன்னும் ரெண்டு செட்டு இருக்கு. சரியா? அதே வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்த் லேப் எட்டு நாற்பத்தஞ்சு கிலோ முடிக்கிறோம், ஃபோர்த் லேப் ஆறாவது லேப் வந்து பாத்தீங்கன்னா பத்து முப்பது, ஏழாவது லேப்பு பன்னெண்டு பதினஞ்சு, எட்டாவது லேப் வந்து பதினாலு நிமிஷம். சரிங்களா? பதினாலு நிமிஷம் வருதா, பதினாலு பத்து வருதா, பதிமூணு ஐம்பது வருதா, நீங்க எட்டு லேப்ஸ் கம்ப்ளீட்டட், ரெண்டு செட்டு கம்ப்ளீட்டட். ரெண்டு செட்டு கம்ப்ளீட் பண்ணதா அர்த்தம். நீங்க வந்து லேப்ஸை கணக்கு வைக்கணும்னு அவ அர்த்தமே இல்லை. கரெக்டா இந்த பேஸை வந்து கரெக்டா நீங்க மெயின்டைன் பண்ணணும். ஒரு ரவுண்டு முடிச்சிட்டீங்களா ஒன்று நாற்பத்தஞ்சு, ரெண்டு ரவுண்டு முடிச்சிட்டீங்களா மூணு முப்பது, மூணு ரவுண்டு முடிச்சிங்களா அஞ்சு பதினஞ்சு, நாலு லேப்ஸ் முடிச்சிங்களா கரெக்டா ரவுண்டா இருக்கு பாத்தீங்களா, ஏழு நிமிஷம் வருதா, அப்ப நம்ம நாலு ரவுண்டு முடிச்சிருக்கோம், இன்னும் ஒன்பது ரவுண்டு தான். சரி, அந்த மாதிரி நீங்க செட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி எட்டு ரவுண்டு முடிஞ்சிருக்கா, பதினாலு நிமிஷம் வருதா, எட்டு ரவுண்டு நம்ம முடிச்சிருக்கோம், இன்னும் நமக்கு ஃபைவ் லேப்ஸ் தான். ஃபைவ் லேப்ஸ் அதான் நீங்க ரெண்டு செட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னாலே இப்போ ஃபைவ் லேப்ஸ் தான். உங்களுக்கு ஸ்டாமினா ஏதாச்சும் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் புஷ் பண்ண முடிஞ்சா புஷ் பண்ணுங்க, இல்லைன்னா அந்த டைமுக்கே மெயின்டைன் பண்ணுங்க. சரியா? அடுத்து இந்த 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 மூணாவது செட்டு வந்து கொஞ்சம் ஒரு சில ஸ்டாமினா இருக்கும், ஒரு சில ஸ்டாமினா இருக்காது. இதுல இதுல வந்து கொஞ்சம் பேஸ் வந்து கூடயும் வரலாம் குறையும் வரலாம். முடிஞ்ச வரைக்கும் அதை டேலி பண்ண ட்ரை பண்ணுங்க. சரியா? இப்போ நான் வந்து நம்ம எட்டு லேப்ஸ் முடிச்சிட்டோம். எட்டு லேப்ஸ் வந்து பதினாலு நிமிஷம் நம்ம டார்கெட். அடுத்து ஒன்பதாவது லேப்ஸ் போக போறோம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம ரெண்டு செட்டு முடிச்சிட்டோம். சரிங்களா? இப்போ ஏ ஏழுலேயே வந்து பாத்தீங்கன்னா முதல் செட்டு முடிச்சிட்டோம். முதல் செட்டு ஏழு நிமிஷத்துக்குள்ள முடிக்கணும். ரெண்டாவது செட்டு பதினாலு நிமிஷத்துல முடிக்கிறோம். மூணாவது செட்டு நம்ம வந்திருக்கோம். சரியா? மூணா மூணாவது செட்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு லேப்ஸ் முடிச்சோம்னா அடுத்து அஞ்சு லேப்ஸ் வந்து கொஞ்சம் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பேஜ்ல ஒன்னாலும் சரி, லாஸ்ட் பேஜ்ல ஒன்னாலும் சரி, எந்த பேஜ்ல ஒன்னாலும் சரி, கொஞ்சம் ஸ்டாமினா வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வந்து பாடி டயர்டா இருக்கும். சரியா? கொஞ்சம் உங்களுக்கு கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். ஆனாலுமே இந்த நாலு லேப்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி மைண்ட் செட் பண்ணி இந்த பேஸை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுங்க. நம்ம லேப்ஸை மெயின்டைன் பண்ண அந்த பேஸை மெயின்டைன் பண்ணாதான் நீங்க டுவெண்ட்டி த்ரீ கிலோ முடிக்க முடியும். சரிங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒன்பது லேப்ஸ் பதினாலு நிமிஷத்துல முடிச்சிருக்கோம். சரிங்களா? எட்டு லேப்ஸ் பதினாலு கிலோ முடிச்சிருக்கோம். ரெண்டு செட்டு முடிஞ்சுச்சு, எட்டு ரவுண்டு முடிஞ்சிட்டு அடுத்து அஞ்சு ரவுண்டு ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணும். சரியா? அதுக்கடுத்து ஒன்பது லேப்ஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாற்பத்தஞ்சு கிலோ வருதா? சரியா? உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டாமினா இல்லைன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பதினஞ்சு ஐம்பது பதினஞ்சு ஐம்பத்தஞ்சு கூட எடுக்கலாம். ஆனாலும் அடுத்த லேப்ஸ் வந்து நீங்க பதினேழு முப்பதுக்குள்ள ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இவ்வளவு நாள் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்க, இந்த கொஞ்சம் டைம் மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணி ஓட்டிங்க அப்படின்னா பெஸ்ட்டாவே பண்ணிடலாம். சரியா? பெஸ்ட்டாவே பண்ணிடலாம். சரியா? அடுத்து இப்போ பத்தாவது லேப்ஸ் சரிங்களா, பதினேழு முப்பது டைம் வருதா, பத்து லேப்ஸ் நீங்க முடிச்சிட்டீங்க. சரியா? பதினேழு இருபத்தஞ்சு வரலாம், பதினேழு இருபது வரலாம், பதினேழு முப்பது வரலாம், பதினேழு முப்பத்தஞ்சு வரலாம், பதினாலு நாற்பது வரலாம். அந்த மாதிரி கண்டென்ட் வந்தாலே நீங்க பத்து லேப்ஸ் முடிச்சிங்கன்னு அர்த்தம். பத்து லேப்ஸ் முடிச்சுன்னா அடுத்து மூணே மூணு லேப்ஸ் தான். சரியா? ஆனா நீங்க பதினாலு மு முப்பது வந்தோன்னா நீங்க பத்து லேப்ஸ் கன்ஃபார்ம் ஆகணும் அப்படின்னா ஒவ்வொரு லேப்ஸும் நீங்க கரெக்டா மெயின்டைன் பண்ணி வரணும். ஒவ்வொரு ரவுண்டு முடிக்கும் போது டைம் என்ன வருது? சரிங்களா? ஒன்பது பாத்தீங்கன்னா இப்ப வந்து எனக்கு இப்போ ஒன்பது நாற்பது வருது. சரிங்களா? ஒன்பது நாற்பது வருதுன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து என்ன கிட்டத்தட்ட அஞ்சரை ரவுண்டு முடிச்சிருக்கேன். சரிங்களா? எனக்கு வந்து நாற்பது செகண்ட் இருக்கு. நாற்பது செகண்ட் வந்தா நான் வந்து ஆறாவது ரவுண்டு முடிக்க போறேன் அப்படின்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நீங்க டைமிங்கை வச்சு எத்தனை நேரத்துக்கு முடிக்க போறீங்க அப்படின்னு கனெக்ட் பண்ணிக்கலாம். சரியா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆகுது. பத்து நிமிஷம் ஆகுது. இன்னும் தேர்ட்டி செகண்ட்ஸ் எனக்கு வந்துன்னா எனக்கு ஆறு ரவுண்டு முடிக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி நான் வந்து ஒவ்வொரு லேப்ஸும் வந்து மைண்ட் செட் பண்ணிக்கணும். சரியா? ஒரு லேப்பும் முதல் செட்டு ஏழு நிமிஷம் ஆயிட்டா முதல் செட்டு முடிஞ்சிட்டு, ரெண்டாவது செட்டு முடிஞ்சிட்டு, மூணாவது செட்டு மூணாவது செட்டு வந்து நீங்க வந்து பன்னெண்டாவது லேப்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தொரு நிமிஷம். சரிங்களா? அது வந்து டைமிங் வந்து கூட வரலாம். இப்ப இருபத்தொன்னு பத்து வரலாம், இருபத்தொன்னு இருபது வரலாம், இருபத்தொன்னு முப்பது வரலாம், இல்ல கூட வரலாம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டாவது பதினொன்னு பன்னெண்டு அதெல்லாம் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். சரியா? எங்கன்னா ஸ்டாமினா ஃபுல்லாக இருக்கும். சரியா? அதனால வந்து பாத்தீங்கன்னா மூணு செட்டு வந்து இருபத்தி ஒண்ணுக்குள்ள நீங்க முடிக்கணும். சரிங்களா? எக்ஸ்ட்ரா அஞ்சு செகண்ட் கூட வரலாம், பத்து செகண்ட் கூட வரலாம், பதினஞ்சு செகண்ட் கூட வரலாம், குறைய வரலாம். ஆனா நீங்க வந்து இருபத்தொன்னு வந்தாலே நமக்கு மூணு செட்டு முடிஞ்சிட்டு ஃபைனல் லேப்ஸ் தான் அப்படின்னு நீங்க செட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஃபைனல் லேப்ஸ் வந்து உங்களுக்கு எவ்வளவு ஸ்டாமினா, எவ்வளவு ஆல் அவுட் ஓட முடியுமோ அது வந்து ஃபர்ஸ்ட் பதிமூணாவது லேப்ஸா நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு சிலர் வந்து பன்னெண்டு லேப்ஸ் முடிச்சுட்டு பதிமூணு முடிச்சுட்டு சொல்றாங்க. சரிங்களா? ஒரு சிலர் பதினொன்னு முடிச்சுட்டு பதிமூணு முடிச்சுட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கன்ஃபார்ம் ஆகணும். பதினெண்டு லேப்ஸ் முடிஞ்சிட்டுன்னு கன்ஃபார்ம் ஆகணும் அப்படின்னா நீங்க வந்து கரெக்டா பேஸை மெயின்டைன் பண்ணி வரணும். சரியா? நீங்க வந்து லேப்ஸை வந்து கவுண்ட் பண்ணி ஒரு லேப்ஸ் ஒரு ரவுண்டு முடிஞ்சிருக்கு, ரெண்டு ரவுண்டு முடிஞ்சு கவுண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு குழம்பிடும். கரெக்டா அந்த பேஸ் மட்டும் வாட்ச் மட்டும் இருந்தா போதும். வாட்ச் மட்டும் இருந்தாலே நீங்க கரெக்டா அந்த பேஸ் வந்து நம்ம கரெக்டா மெயின்டைன் பண்றோமா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். சரியா? ஃபைனல் லேப்ஸ் வந்து நீங்க உங்களால எவ்வளவு ஸ்டாமினா இருக்கோ அந்த ஸ்டாமினா படி எவ்வளவு புஷ் பண்ண முடியுமோ அவ்வளவு புஷ் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய்க்குள்ள முடிக்க ட்ரை பண்ணுங்க. சரியா? எவ்வளவு ஃபைனல் எவ்வளவு புஷ் பண்ண முடியுமோ அவ்வளவு புஷ் பண்ணுங்க. சரியா? இது வந்து நம்ம ஏ, சரிங்களா? ஏ வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஆவரேஜா உள்ளவங்க, ஓரளவு ஆவரேஜா இருக்காங்க, நல்லா டைமிங் வந்து பிராக்டிஸே இருபத்தி ரெண்டு இருபத்தொன்னு வச்சிருக்காங்க அப்படின்னா நீங்க ஏயை சூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இல்ல ப்ரோ எனக்கு வந்து நான் பாட்டில தான் போய் இருக்கேன், எனக்கு பிராக்டிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டைமிங் வந்து இருபத்தி மூணு தான் வருது, இருபத்தி மூன்றரை தான் வருது, இருபத்தி நாலு தான் வருது அப்படின்னா நீங்க பி.
பிஏ சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கடைசி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் போறோம் அப்படின்னா வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் கொடுப்பாங்க. சரியா? இந்த கொஸ்டின் படிச்சா போதும் நீ பாஸ் பண்ணிடலாம், இந்த டென் மார்க்ல இந்த கொஸ்டின் படிச்சா போதும் நீ பாஸ் பண்ணிடலாம், ஃபைவ் மார்க்ஸ் இதை படிச்சா போதும் பா பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு முக்கியமான கொஸ்டின் கொடுப்பாங்க இல்லையா? அதே மாதிரி நீங்க இதை எடுத்துக்கலாம். சரிங்களா? இதை வந்து மக்கப் பண்ணி இந்த பேஸை மட்டும் நீங்க மெயின்டைன் பண்ணணும். சரிங்களா? ஒரு லேப்ஸ் கூட வரும் குறைய வரும். நீங்க வந்து ஃபர்ஸ்டே வந்து நான் ஒன்று ஐம்பது டைம் கொடுத்துருக்கேன், அப்போ நீங்க ஒன்று ஐம்பதுல தான் ஃபாலோ பண்ணணும். இல்லை ப்ரோ எனக்கு ஃபர்ஸ்ட்ல வந்து ஸ்டாமினா இருக்கு, நான் ஒன்று இருபது ஓடிட்டேன், ஒன்று முப்பது ஓடிட்டேன், ஒன்று இருபத்தஞ்சு ஓட்டிங்க அப்படின்னா ஃபர்ஸ்டே உங்க பாடி வந்து சீக்கிரமா டயர்ட் ஆயிரும். சரிங்களா? உங்க பஸ் வந்து வந்து நீங்க வந்து ஒரு நேரத்துல ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் போகணுமா, ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் போதும். நீங்க அறுபது எழுபது எண்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போனீங்க அப்படின்னா உங்க ஸ்டாமினா வந்து சீக்கிரம் லாஸ் ஆயிரும். சரிங்களா? யாருனாலும் வேகமா போட்டோம் உங்களுக்கு வந்து ஆர்எஃப் ஐடி தான். உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பொசிஷன் யாரு, செகண்ட் பொசிஷன் யாரு, தேர்ட் பொசிஷன் யாருன்னு உங்களுக்கு கோல்டு மெடல்லாம் ஒன்றும் கொடுக்க போறது இல்லை. நீங்க வந்து இருபத்தி நாலு நிமிஷத்துல கம்ப்ளீட் பண்ணணும். அதனால அந்த பேஸை மட்டும் மெயின்டைன் பண்ணீங்க. நீங்க கரெக்டா வந்து இந்த பேஸை மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா எல்லா லேப்ஸுக்கும் இதை மெயின்டைன் பண்ணணும். First lap one fifty kilo வருதா, second lap three forty kilo வருதா, தேர்ட் லேப்ஸ் ஃபைவ் தேர்ட்டி கிலோ வருதா, ஃபோர்த் லேப்பு செவன் டுவெண்ட்டி சரிங்களா? செவன் ஃபைவ் வரலாம், செவன் டென் வரலாம், செவன் டுவெண்ட்டி ஃபைவ் வரலாம், செவன் தேர்ட்டி வரலாம். ஃபர்ஸ்ட் செட்டு முடிஞ்சிட்டு ஏன்னா நீ வந்து ஆனா இதுல கரெக்டா பேச மெயின்டைன் பண்ணணும். சரியா? அதாவது ஏழு இருபது உங்க டார்கெட் டைம். மொதல் செட்டு வந்து ஏழு இருபது அப்படின்னா ஏழு பதினஞ்சு ஏழு பத்து வந்தா பிரச்சனையே கிடையாது. ஏழு இருபத்தஞ்சு ஏழு முப்பது ஏழு நாற்பது முதல் செட்டு முடியுது வருது அப்படின்னா நீங்க இந்த டைமிங் வந்து ஏழு இருபதுக்குள்ள கொண்டு வரல அப்படின்னா உங்களுக்கு ஃபைனல் லேப்ஸ் இருபத்தி நாலுக்கு மேல போயிரும் அப்படின்னு அர்த்தம். அதை வந்து நீங்க அந்த இடத்துல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இல்ல? அதே மாதிரி ரெண்டாவது செட்டு ரெண்டாவது செட்னா எட்டு லேப்ஸ் முடிச்சுன்னா பதினாலு நாற்பது கிலோ வருதான்னு செக் பண்ணணும். பதினாலு முப்பது பதினாலு இருபத்தஞ்சு பதினாலு முப்பத்தஞ்சு வந்தாலும் பிரச்சனை இல்லை. பதினாலு நாற்பதுக்கு மேல போயிட்டுனா உங்களுக்கு ஃபைனல் லேப்ஸ் இருபத்தி நாலுக்கு மேல போயிரும், கண்டிப்பா போயிரும். சரியா? அதனால பதினாலு நாற்பது கிலோ ரெண்டாவது செட்டு முடிச்சிருக்கீங்களா? நீங்க உங்களுக்கு கொஞ்சம் வீக்கா இருக்கீங்க, சரியா? உங்களுக்கு கொஞ்சம் வீக்கா இருக்கீங்க, அந்த பேஸ் வரல அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் புஷ் பண்ணி இந்த பேஸை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுங்க. அடுத்து மூணாவது செட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினாறு முப்பது பதினெட்டு இருபது சரிங்களா? பதினெட்டு இருபது முடிச்சீங்க அப்படின்னா நீங்க பத்து லேப்ஸ் முடிச்சிருக்கீங்க. இந்த மூணு லேப்ஸ் தான். மூணு லேப்ஸ்னா ஃபினிஷிங்கா நம்மளால எந்த அளவுக்கு புஷ் பண்ணி ஓட முடியுமோ அந்த அளவுக்கு கண்டிப்பா புஷ் பண்ணி ஓடணும். சரியா? அடுத்து பதினொன்றாம் லேப்ஸ் முடிக்கும் போது இருபது நிமிஷம் வருதா? சரியா? பதினோரு லேப்ஸ் முடிக்கும் போது இருபது பத்து கொடுத்துருக்கேன். அதனால இருபது நிமிஷத்துக்குள்ள ஓட ட்ரை பண்ணுங்க. சரியா? பதினோரு லேப்ஸ் இருபது நிமிஷத்துக்குள்ள முடிக்கணும். அடுத்து பதினோராவது பன்னெண்டாவது லேப்ஸ் பன்னெண்டாவது லேப்ஸ் இருபத்தி ரெண்டு நிமிஷம் கொடுத்துருக்கேன். நீங்க ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்னு ஐம்பத்தஞ்சு இருபத்தி ஒன்னு ஐம்பது இருபத்தொன்னு நாற்பத்தஞ்சு அந்த டைமிங்குள்ள முடிச்சாலும் பெஸ்ட் தான். அடுத்து ஃபைனல் லேப்ஸ் வந்து உங்களால எவ்வளவு புஷ் பண்ணி ஓட முடியுமோ அவ்வளவு புஷ் பண்ணி ஓடுங்க. சரியா? அதாவது ஸ்டார்டிங்ல நீங்க பேஸ் மெயின்டைன் பண்ணலாம், ஃபினிஷிங்னா நீங்க பேஸ் மெயின்டைன் பண்ண அவசியமே இல்லை. லாஸ்ட் லேப்ஸ் ஓடி முடிச்சு நீங்க அந்த அந்த மேட்டை தாண்டி நீங்க கீழே கிறங்கி விழுந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாஸ் ஆகி விழுங்க. சரியா? பாஸ் ஆகி விழுங்க. சரியா? இதான் நண்பா ஆவரேஜா லோவங்களுக்கு பி குரூப்பு, பார்டர்ல இருக்கவங்களுக்கு இதை மெயின்டைன் பண்ணிக்கலாம். இது வந்து சி குரூப்பு.
சி குரூப் வந்து நீங்க வந்து கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிருக்கலாம், டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி ஒன் வந்துருக்கலாம். அவங்க வந்து இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கரெக்டாக இருபத்தோரு நிமிஷம் நாற்பது செகண்ட்குள்ள முடிச்சிடலாம். சரிங்களா? நீங்க வந்து ஃபர்ஸ்ட் செட்ல வந்து பாத்தீங்கன்னா ஆறு நிமிஷம் நாற்பது செகண்ட்ல முடிக்கிறோம். செகண்ட் செட்ல வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு நிமிஷம் இருபது செகண்ட்ல முடிக்கிறோம். தேர்ட் செட்ல வந்து பாத்தீங்கன்னா இருபது நிமிஷம். சரிங்களா? இருபது நிமிஷத்துக்குள்ள நீங்க முடிக்கிறோம். சரிங்களா? மூணு செட்டு முடிஞ்சிட்டோம்னா இருபது நிமிஷம் வருதா, அப்போ நம்ம மூணு செட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அந்த மூணு செட்டு முடிச்சுட்டா அர்த்தம் அப்படின்னா நீங்க வந்து ஒவ்வொரு லேப்ஸும் கரெக்டா டைமிங் பேஸ் மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கணும். சரியா? ஒண்ணு நாற்பது வருதா கரெக்டா போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒண்ணு முப்பத்தஞ்சு வருதா கொஞ்சம் ஸ்பீடு ஏத்தி போறோம்னு அர்த்தம். ஒண்ணு நாற்பத்தஞ்சு வருதா அப்போ கொஞ்சம் ஸ்பீடு இறக்கி போறோம்னு அர்த்தம். கரெக்டா அந்த பேஸை மெயின்டைன் பண்ணி வந்தா மட்டுமே இந்த டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல ப்ரோ நான் ஸ்டார்டிங்ல வேகமா போவேன், மிடில் ஸ்லோவா போவேன், ஃபினிஷிங் வேகமா போவேன் அப்படின்னா நீங்க இதை ஃபாலோ பண்ண வேண்டாம். சரியா? ஏன்னா உங்க கவுண்ட்ஸ் வந்து நீங்க ஆட்டோமேட்டிக்காவே நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் கரெக்டா இந்த பேஸை வந்து நீங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்கன்னா இந்த சார்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். பேஸை மட்டும் மெயின்டைன் பண்ணி ஓடுங்க. ஸ்டார்டிங்ல கண்ட்ரோல் தேவை, ஃபினிஷிங்ல மைண்ட் செட் தேவை. ஏன் ப்ரோ ஸ்டார்டிங்ல கண்ட்ரோல்? ஏன்னா ஸ்டார்டிங்ல வந்து இப்போ ஒரு நூறு பேர் ஓட்டுறீங்கன்னா நூறு பேருக்குமே எனர்ஜி இருக்கும். நூறு பேருமே எப்பண்டா ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எப்பண்டா ஓடலாம் அப்படின்னு தான் இருக்கும். அப்படிங்கும்போது எல்லாருமே வேகமா ஓடுவாங்க. நம்ம வந்து கண்ட்ரோலா இருக்கணும். அந்த ஒன் ஃபார்ட்டி ஒரு லேப்ஸ் ஒன் நாற்பது கிலோ நம்ம டார்கெட் நம்ம டார்கெட் ரெண்டு லேப்ஸ் வந்து மூணு லேப்ஸ், ஒவ்வொரு செட்டு ரெண்டு செட்டு மூணு செட்டு எல்லாத்துக்கும் கண்டிப்பா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுவே ஃபினிஷிங்ல மைண்ட் செட்டு ஹார்ட் பீட் வேகமா துடிக்கும். சரிங்களா? பல்ஸ் வேகமா துடிக்கும், எங்கடா கீழே விழலான்னு தோணும், கால் வலிக்கும், வயிறு பிடிக்கும். சரிங்களா? லாஸ்ட் ஃபினிஷிங் மூணாவது செட்டு லாஸ்ட்டு லாஸ்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்க புஷ் பண்ணி எந்த அளவுக்கு மைண்ட் செட் பண்ணி ஓட முடியுமோ அந்த அளவுக்கு மைண்ட் செட் பண்ணி ஓடுங்க. இதுல ஏ பி சி இது வந்து உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லா இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. சரியா? முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்ல உங்களோட டைமிங்கையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்க இதை பயன்படுத்திக்கோங்க. சரியா? சரியா? இல்ல ப்ரோ எனக்கு வாட்ச்லாம் வேண்டாம் ப்ரோ, வாட்ச் இல்லாம ஓடுறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா ப்ரோ? அதை மட்டும் சொல்லுங்க, நான் இடத்த காலி பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்றீங்களா? உங்களுக்கான ஒரு டிப்ஸ் தான். சரிங்களா? நம்ம வந்து பதிமூணு லேப்ஸ் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. பதிமூணு லேப்ஸ்னா ஃபைவ் கிலோமீட்டர் டைமிங். சரியா? ஆனா நமக்கு டார்கெட் டைமிங் வந்து இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ள நம்ம முடிக்கணும். நீங்க வந்து என்னன்னா அதாவது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு நிமிஷத்துல பதிமூணு லேப்ஸ் முடிக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு லேப்ஸுக்கும் நீங்க வந்து மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. சரியா? அதாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாட்ச் வச்சிருக்கீங்களா வாட்ச் வைக்கல. ரெண்டாவது உங்களோட செவன்டி டு எயிட்டி ஃபைவ் சரிங்களா, செவன்டி டு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்ல ஓடிக்கிட்டே இருங்க. சரிங்களா? அதான் முடிஞ்ச அளவுக்கு மைண்ட்லேயே கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு லேப்ஸ் முடிச்சிருக்கோம், ஒரு ரவுண்டு முடிக்கும், ஒரு லேப்ஸ் முடிச்சிருக்கோம். அதான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ மார்க்கு உங்க எடுக்க முடிஞ்ச உங்களால ஒரு பதிமூணு லேப்ஸ் மைண்ட் செட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி பண்ண முடியாதா? சரியா? கண்டிப்பா முடியும். என்ன வாட்ச்லாம் வேண்டாங்கிறவங்க வந்து இந்த இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? ஒரு லேப்ஸ் முடிக்கும் போதும் ஒரு லேப்ஸ் கம்ப்ளீட்டட், அடுத்த லேப்ஸ் முடிக்கும் போது டூ லேப்ஸ் கம்ப்ளீட்டட், அடுத்த லேப்ஸ் முடிக்கும் போது த்ரீ லேப்ஸ் கம்ப்ளீட்டட். இந்த மாதிரி நீங்க பாட்டுக்க ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஃபைனலா ஒரு டிப்ஸு. சரிங்களா?
இந்த ஏபிசி இந்த சார்ட்ல ஏபிசி சார்ட்ல உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இல்லை ப்ரோ எனக்கு சார்ட்லாம் தேவையில்ல ப்ரோ, நான் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் வேகமாக ஓடுவேன், சென்டரில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஓடுவேன், சரியா? ஃபினிஷிங்கில் வேகமாக ஓடுவேன், ஸ்லோ ஓடுவேன். அது வந்து நான் கொஞ்சம் மாடர்ன் ப்ரோ, எது பண்ணாலும் மாடர்னாக தான் பண்ணுறாங்கிறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு. ஏன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி நாலு நிமிஷம் டைம் இருக்கு, சரிங்களா? நீங்கள் வாட்ச் வச்சுக்கிட்டா பெஸ்ட்டு, சரிங்களா? வாட்ச் இல்லை அப்படின்னா நீங்கள் பார்த்துக்க வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் லேப்ஸ் வந்து கவுண்ட் பண்ணிக்கோங்க. வாட்ச் இல்லைன்னா மே லேப்ஸ் வந்து கண்டிப்பாக கவுண்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வந்து உங்களுக்கு ஃபினிஷிங்கில் வந்து three laps to go, three laps to go, உங்களை வந்து லேப்ஸ் வந்து நீங்கள் உங்கள் லேப்ஸ் நீங்கள் தான் கவுண்ட் பண்ணிக்கணும், சரியா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் பதிமூணு லேப்ஸை கவுண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து வாட்ச் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஃபைனலாக லாஸ்ட்டாக ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் சொல்லிக்கிறேன். இதை வேணா டியா வச்சுக்கலாம், சரிங்களா? இதை வேணா ஏபிசி முடிஞ்சது வேணா டியா வச்சுக்கலாம். நீங்கள் வாட்ச் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு twenty four minutes target time இருக்கு. பதிமூணு லேப்ஸ் நீங்கள் வந்து ஓடணும், சரியா? பதிமூணு லேப்ஸ் ஓடணும், டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ்க்குள்ள ஓடணும், சரியா? அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஸ்டார்டிங்ல கொஞ்சம் வேகமா ஓடினாலும் சரி, சென்டர்ல கொஞ்சம் நான் மாடரேட்டா ஓடினாலும் சரி, வாட்ச் வச்சுக்கோங்க. வாட்ச் வச்சுக்கிட்டு நீங்க வந்து பத்தொன்பது நிமிஷம் நீங்க பாட்டு ஓடிக்கிட்டே இருங்க. ஓடிக்கிட்டே இருக்குன்னா ஜாக் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நூறு மீட்டர் ஓடுற மாதிரி வேகமா ஓடக்கூடாது. உங்களோட எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கெப்பாசிட்டி, அதான் நீங்க ஓடும் போதே உங்களுக்கு தெரியும், உங்க பாடி வந்து சொல்லும் கரெக்டா போயிட்டு இருக்க, ஸ்லோவாகவும் போல வேகமாகவும் போல. ஸ்லோவா போனா நீங்களே சொல்லிங்க ஒண்ணு வேகமா போ அப்படின்னு சொல்லிக்கிறோம். வேகமா போறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்லோவா போகணும். ஏன்னா வந்து பதிமூணு லேப்ஸ் ஓடுற அளவுக்கு நம்ம மைண்ட் செட்டு நம்ம பாடியை வந்து அடாப்ட் பண்ணிக்கணும், சரியா? அதே மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும். பத்தொன்பது நிமிஷம் டைம் ஆயிட்டா, சரிங்களா? பத்தொன்பது நிமிஷம் ஆன உடனே கிட்டத்தட்ட நீங்க லேப்ஸை கனெக்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஒரு பத்து லேப்ஸ், சரிங்களா? பத்து ரவுண்டு எப்படியா பத்தொன்பது நிமிஷத்துல பத்து ரவுண்டு எப்படியாவது முடிச்சிடணும், சரியா? உங்களுக்கு வந்து எவ்வளவு டைம் வந்தாலும் சரி பத்தொன்பது நிமிஷத்துல பத்து லேப்ஸ் முடிச்சிடணும், சரியா? அடுத்த அஞ்சு நிமிஷத்துல எப்படியாச்சும் த்ரீ லேப்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும், சரிங்களா? பத்தொன்பது நிமிஷத்துல நீங்க வந்து ஆஹ் பத்து பத்தொன்பது நிமிஷத்துல நீங்க வந்து பத்து லேப்ஸ் கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா அப்போ நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒன்பது நிமிஷம் முப்பது செகண்ட், சரிங்களா? ஒன்பது நிமிஷம் முப்பது செகண்ட்ல அஞ்சு லேப்ஸ், சரிங்களா? உங்க டார்கெட் வந்து இதான். ஃபர்ஸ்ட் அஞ்சு லேப்ஸ் உங்களால கனெக்ட் பண்ண முடியாதா, சரியா? அஞ்சு லேப்ஸ் ஒன்பது முப்பதுக்குள்ள வரணும். நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை டேலி பண்ணிக்கோங்க, சரியா? ஒரு லேப்ஸ் வந்து ஒன்று ஐம்பத்தஞ்சு அந்த சம்திங் தான் வரும். ஒன்று ஐம்பது டு ஒன்று ஐம்பத்தஞ்சு, சரிங்களா? அந்த அந்த சம்திங் தான் வரும், சரிங்களா? ஓ அதாவது அஞ்சு லேப்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒன்பது நிமிஷம் முப்பது செகண்ட்ல முடிக்கணும். ஒன்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு செகண்ட்ல அந்த அஞ்சு லேப்ஸ் கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுங்க. அது முடிஞ்சிட்டா அது ஒரு செட்டு கம்ப்ளீட்டட். அங்கிட்ட அதை மறந்துருங்க, அந்த அஞ்சு லேப்ஸே மறந்துருங்க, சரியா? ஒன்பது நிமிஷம் முப்பது செகண்ட் முடிஞ்சிட்டு அடுத்த ஒன்பது நிமிஷம் முப்பது செகண்ட், சரிங்களா? நமக்கு பத்தொன்பது நிமிஷத்துல பத்து லேப்ஸ் முடிக்கிறோம், சரிங்களா? பத்தொன்பது நிமிஷத்துல பத்து லேப்ஸ் முடிக்கிறோம். அஞ்சு லேப்ஸ் ஒன்பது நிமிஷம் முப்பது செகண்ட்ல முடிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த அஞ்சு லேப்ஸ் ஒன்பது நிமிஷம் முப்பது செகண்ட்ல முடிக்கணும், சரிங்களா? பத்தொன்பது நிமிஷத்துல எப்படியா பத்து லேப்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அடுத்து உங்களுக்கு அஞ்சு லேப்ஸ் இருக்கு. அந்த அஞ்சு லேப்ஸ்ல அந்த அஞ்சு நிமிஷத்துல நீங்க வந்து த்ரீ லேப்ஸ் ஓடணும், சரிங்களா? அந்த அஞ்சு நிமிஷத்துல நீங்க த்ரீ லேப்ஸ் ஓடணும் அப்படின்னா ஒவ்வொரு லேப்ஸும் கிட்டத்தட்ட ஒன் ஃபார்ட்டிக்கு ஓடணும், சரிங்களா? ஒன் ஃபார்ட்டிக்கு ஓடினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த பேஸ் அந்த டைமிங் வரும், சரிங்களா?
நம்ம எப்பவுமே இருபத்தி நாலு நிமிஷம்னா இருபத்தி நாலு நிமிஷம் டார்கெட் வைக்கக்கூடாது. ஏன்னா நீங்க வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்து லேப்ஸ் பத்தொன்பது நிமிஷத்துல ஓட்டிங்க அப்படின்னா அடுத்த அடுத்த மூணு லேப்ஸ் அஞ்சு நிமிஷத்துல ஓடணும். அந்த மூணு லேப்ஸ் நீங்க அஞ்சு நிமிஷத்துல ஓட்டிங்க அப்படின்னா உங்களோட டைமிங் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ ஃபார்ட்டி. சரிங்களா? அப்படின்னா எக்ஸ்ட்ரா அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட் ஆனாலும் பிரச்சனை இல்லை. இருபத்தி மூணு ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் முடிச்சிடலாம். சரியா? அதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய பேர் ரிஜெக்ட் ஆகிறத வந்து பாத்தீங்கன்னா twenty four point zero one, twenty four point zero five, twenty four point zero ten அந்த மாதிரி பாயிண்ட்ல தான் ரிஜெக்ட் ஆகுறாங்க. அதனால எதுவுமே நீங்க அட்வான்ஸா இருக்குது ரொம்ப நல்லது. நம்ம கொடுக்குற டைமிங்கும் அப்படிதான் இருக்கும். சரிங்களா? இருபத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு, இருபத்தி மூணு ஐம்பது, இருபத்தி ஒன்று நாற்பது, இதுவும் பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு நாற்பது. சரிங்களா? இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. என்னால முடிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸ் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா எடுத்துக்கோங்க. சரியா? நான் உங்க ஸ்க்ரீன்ல ஃபுல்லா காட்டுறேன். ஓகே நண்பா, thank you. நீங்க வந்து இதுல ஏ சூஸ் பண்றீங்களா, பி சூஸ் பண்றீங்களா, சி சூஸ் பண்றீங்களா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா அதை முடிஞ்சா கமெண்ட்ல பண்ணிருங்க. சரியா? ஓகே நண்பா, thank you. ஏய் ஃபுல்லா இப்படி இப்படி காட்டினா என்ன? நீட்டா இருக்குல்ல, மேலே எந்த இடத்துக்கும் வரையக்கூடாது.
ஒரு ஃபோட்டோ எடுத்து லாஸ்ட் ஆட் பண்ணி வீடியோ எடுத்து.
ஆ ஓகே, சரி போதும். சரி ஃபோட்டோ எடுத்துக்க முடியும்.